மயில் டிவி நேயர்களுக்கும் தமிழ்நாடு நாடாளுமன்ற தேர்தலிலே வாக்களிக்க இருக்கும் வாக்காளர் பெருமக்களுக்கும் முதற்கண் அதிமுக உறுப்பினர் thoothukudi என்ற முறையிலும் thoothukudi வக்கீல்கள் சங்கத்துடைய தலைவர் என்ற முறையிலும் செங்குட்டுவனாகிய எனது பணிவான வணக்கம். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் மிகுந்த எதிர்பார்ப்புடன் பரபரப்புடன் இருக்கின்றது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற கட்டமைப்பு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் நிறுவப்பட்டு அதை தொடர்ந்து வழிநடத்திய புரட்சி தலைவி அம்மா அவர்களின் வழிகாட்டுதலின் அடிப்படையிலும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா அவர்களின் கனவை நிறைவேற்றக்கூடிய அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிரந்தர பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்ற எடப்பாடியார் அவர்களுடைய ஆணைக்கு இணங்க thoothukudi தெற்கு மாவட்டத்தை பொறுத்த அளவிற்கு மாவட்ட செயலாளராகவும் இருந்து இப்பொழுதும் இருந்து எடப்பாடியாரின் கரத்தை பலப்படுத்தி கொண்டு முன்னாள் அமைச்சராகவும் இருந்த அண்ணாச்சி என்று செல்லமாக அழைக்கப்படுகின்ற எஸ்பி சண்முகநாதன் அவர்களுடைய வழிகாட்டுதலின் அடிப்படையில் தெரிந்த உண்மையை அதிமுக உறுப்பினர் என்ற முறையில் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது எம்ஜிஆர் மறைந்து விட்டாலும் இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யாருக்கு ஊர் சொல்ல வேண்டும் என்ற அடிப்படையிலே தொடங்கப்பட்டு மக்கள் இதயக்கனியாக ஏற்றுக்கொண்ட நபர். அவருடைய எண்ணங்களை ஈடேற்றிய புரட்சி தலைவி அம்மா. இவர்கள் இருவரும் இல்லாத சூழலிலே நடைபெறவிருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலை தன்னந்தனி நபராக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற கட்சியினுடைய நிரந்தர பொதுச் செயலாளராகிவிட்ட எடப்பாடியார் அவர்கள் தலைமையிலே இன்றைய தினம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பீடு நடை போட்டு சென்று கொண்டிருக்கின்றது. 40 நமதே, நாடாளுமன்றம் நமதே என்பதுதான் எடப்பாடி அவருடைய எண்ணம், குறிக்கோள். இதற்கு தடையாக இருந்தவர்கள் அனைவரையும் நீதிமன்றம் புறந்தள்ளி விட்டதிலிருந்து மக்களின் மனதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நீதியரசர்கள் சரியான வழிகாட்டுதலை தந்து இரட்டை இலை சின்னத்தையும் அவர்களுக்கே ஒதுக்கி அதன் அடிப்படையிலே சந்திக்கின்ற முதல் தேர்தல்.
ஒவ்வொருவருடைய கணிப்புகளும் வித்தியாசமாக இருக்கும். இருப்பினும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சிறப்பாக நடத்தி செல்கின்ற எடப்பாடியார் அவர்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா அவர்களின் வழிகாட்டு அடிப்படையிலே அவர்களின் நல்லாசியுடன் இயக்கிக் கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் அவர் வைத்திருக்கின்ற வியூகங்களை எல்லோரும் அறிய முடியாது. அவர் ஆரம்ப காலத்திலேயே சேலம் மாவட்டத்தினுடைய மாவட்ட செயலாளராக இருந்து தனது பணியை தொடங்கி இன்று வரை மக்களின் உள்ளங்களிலே இருந்ததன் காரணமாகத்தான் 4.5 ஆண்டுகால ஆட்சியை முதலமைச்சராக இருந்து சீரும் சிறப்புடன் நடத்தி நல்ல பல திட்டங்களை தந்திருக்கின்றார். அம்மா உணவகம் மறந்துவிட முடியாது, அம்மா மருந்தகம் மறந்துவிட முடியாது. இவைகளையெல்லாம் இந்நேரம் இருட்டடிப்பு செய்து இல்லாத நிலையை உருவாக்குகின்ற திராவிட முன்னேற்ற கழக அரசை மக்கள் புறந்தள்ள வேண்டிய சரியான சந்தர்ப்பம் இது. ஏனென்று சொன்னால் அன்றே எம்ஜிஆர் அவர்களுடைய வாக்குகளிலே ஒன்றை நன்றாக தெரியும். சர்க்காரியா கமிஷன் ஊழல் என்பதை சொல்லி ஊழல் முத்திரை குத்தப்பட்ட திமுக எம்ஜிஆரும் அம்மாவும் உயிருடன் இருந்த பொழுது அவர்களால் தலையெடுக்க முடியவில்லை. இடைப்பட்ட காலத்திலே சிறு பிளவுகள் வந்த பொழுது ஜாஜே அணியாக ஆன பொழுதுதான் இதை பயன்படுத்தி யுக்தியான முறையிலே கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஆட்சிக்கு வந்தார்கள். அன்றைய தினம் இது மாதிரி சீரழிப்புகளை செய்வதற்கு வழக்கறிஞர் என்று போர்வையிலே PH Pandian அவர்கள் இரண்டாக உடைத்து அதை செய்தார். அவர் நினைத்த காரியம் நடக்கவில்லை. மீண்டும் ஜானகி அம்மையாரே ஒப்புக்கொண்டு ஜெயலலிதா அம்மாவிடம் கட்சியை ஒப்படைத்தார். அதன் விளைவாக அதிமுகவை அம்மா அவர்கள் நடத்தி வந்து அதன் அடிப்படையில் இன்று எடப்பாடியார் நடத்துகிறார். ஒரு சிறு வித்தியாசத்தை சொல்ல வேண்டிய கடமை எனக்கு இருக்கின்றது. அன்று ஒரு PH Pandian இடைப்பட்ட காலத்திலே சோதனைகளை கொடுக்கின்ற பொழுது அவருடைய மகன் மனோஜ் பாண்டியன் இவரும் சேர்ந்து செய்த சதி விளையாட்டுகளிலேதான் பன்னீர்செல்வம் அவர்களும் டிடிவி அவர்களும் இயங்கி இந்த நேரம் அவர்கள் செல்லா காசாகிவிட்டார்கள். ஆக வரலாறு மீண்டும் திரும்புகின்றது. அம்மா அவர்களின் எண்ணத்தை ஈடேற்ற கலைஞர் கருணாநிதியுடைய எதிர்ப்புத்தான் அண்ணா திமுக. என்றுமே திமுக எதிர்ப்பிலேதான் அண்ணா திமுகவை எல்லோரும் தாங்கி பிடித்திருக்கின்றார்கள், இதயக்கனியாக ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். அதே வழியிலே இந்த தருணம் எடப்பாடியார் தலைமையிலே யார் கூட்டணி வந்தாலும் ஏற்றுக்கொள்ள வேண்டிய பொறுப்பை எடப்பாடியிடம் விட்டுவிட்டோம். அவருக்கு நன்கு தெரியும். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அவர்களுக்கு சொல்லிய ஆலோசனைகள், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருந்த பொழுது அவர் கற்றுக்கொண்ட பாடங்கள், இவைகளை மனதிலே வைத்து இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நினைத்ததை முடிப்பார் எடப்பாடியார் என்று நிச்சயமாக நம்புகின்றோம். மக்களும் நம்புகின்றார்கள். ஏனென்றால் சொன்னதை செய்வோம், செய்வதை சொல்வோம் என்று சொன்னவர்கள் தேர்தல் வாக்குறுதிகள் அனைத்தையுமே மறந்து விட்டார்கள். பணம் அடிப்பதையே ஒரு குறிக்கோளாக கொண்டு ஊழல் சாம்ராஜ்யத்தை நடத்தி கொண்டிருப்பதை வெட்ட வெளிச்சமாக்க ஊடகங்கள் பல முயற்சிகள் எடுத்து வருகின்றன. அதற்கு துணையாக அதே போன்று பத்திரிகையாளர்களும் இருக்கின்றார்கள். இவைகளெல்லாம் எப்பொழுது அந்த வெளிச்சத்தை சரியாக கொண்டு வருவார்கள்? நாடாளுமன்ற தேர்தல் பிரகடனப்படுத்தப்பட்டு தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டு வாக்குகள் எண்ணப்படுகின்ற சூழல் வருகின்ற பொழுது, வாக்குரிமையை மக்கள் நிறைவேற்றுகின்ற பொழுது சரியாக சிந்தித்து செயல்படுவார்கள். எப்பொழுதுமே இலை எங்கு இருக்கின்றது, இரட்டை இலை எங்கே இருக்கின்றது என்று தேடி பார்க்கின்ற அடிப்படை தொண்டர்கள் உள்ளதுதான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். thoothukudi அதனுடைய கோட்டை. அந்த கோட்டையை இப்பொழுது காப்பாற்றுகின்ற இடத்திலேயே சரியாக செயல்பட்டுக் கொண்டிருப்பவர் வாக்காளர் முகவர் கூட்டம் உள்ளிட்டு அனைத்து ஒன்றியத்தில் உள்ள செயலாளர்களை முடுக்கிவிட்டு எங்களுடைய தெற்கு மாவட்ட செயலாளர் அண்ணாச்சி SP Shanmuganathan அவர்கள் சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார். எடப்பாடியாரின் எண்ணத்தை அவர்கள் ஈடேற்றுவார்கள். இந்த தருணம் சரியான தருணம். இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் என்ற வள்ளுவரின் வாக்கு கிணங்க எடப்பாடியார் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார். இடிப்பாறை இல்லா ஏமராமன் கெடுப்பார்லானும் கெடும் என்ற வள்ளுவர் வாக்குமொழி மனதிலே கொண்டு எடப்பாடியார் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார். இப்பொழுது கூட வருகின்ற 4ஆம் தேதி அவருடைய ஊழலை அம்பலப்படுத்துவதற்காக, போதைப் பொருட்கள் கடத்தல் பண்ணுபவர்களை அவர்கள் புறந்தள்ள வேண்டும் என்பதற்காக போராட்டத்தை அறிவித்திருக்கின்றார். இந்த சூழலிலே நாடாளுமன்ற தேர்தலுடைய தேதிகள் எந்த நேரத்திலும் அறிவிக்கப்படலாம். வாக்காளர்கள் விழிப்பாக இருங்கள், மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள். தூத்துக்குடியிலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நிச்சயமாக வெல்லும். எத்தனை மொழிகள் இருந்தாலும் சரி, தாய்மொழி தமிழ் என்பதிலே தெளிவாக உள்ள ஒரு புரட்சி தமிழன் தான் எடப்பாடியார். நான் சொல்வது வாக்காளர்களுக்கும் சூசகமாக புரியும். காலம் நேரம் வருகின்ற பொழுது அவளை வெட்ட வெளிச்சமாக்க வேண்டிய கடமை அண்ணா திமுகவுடைய அனைத்து உறுப்பினர்களுக்கும் தொண்டர்களுக்கும் இருக்கின்றது. என்றால் இது சரியான அஸ்திவாரம் உள்ள கோட்டை. இடையிலே 2 தருணங்கள்.
பாரதிய ஜனதா கட்சிக்கும் தகமாக்காவை சேர்ந்தவர்களுக்கும் தூத்துக்குடியிலே தொகுதியை விட்டுக் கொடுத்ததின் காரணமாக சற்று சோர்ந்திருந்த தொண்டர்கள் இன்றைய தினம் வீறு கொண்டு எழுந்து விட்டார்கள். நிச்சயமாக thoothukudi எடுக்கின்ற முடிவு தமிழ்நாடு முழுமையிலும் பிரதிபலிக்கும். இதுவரை அப்படித்தான் இருந்திருக்கின்றது. அண்ணா திராவிடம் என்ற கோட்டை என்பதை சொல்லுகின்ற பொழுது நான் 4 உதாரணங்களை சொல்ல முடியும். VPR Ramesh அவர்கள் ஜெயிக்கின்ற பொழுது திமுக பெரிய மாவட்ட செயலாளர் என்று சொல்லக்கூடியவர் தோற்றிருக்கின்றார். ராஜம்மாள் என்பவர் ஜெயிக்கின்ற பொழுது முயலை ஆமை வெல்லுமா என்று கேட்டார்கள். ஆமையாக இருந்தாலும் சரி, மக்கள் மனதிலே இடம் பெற்றதனால் ராஜம்மாள் அவர்கள் வெற்றி பெற்றார்கள். இப்படி பல திருப்பங்களை சொல்லுகின்ற பொழுது எங்களிலே வழக்கறிஞராக இருந்த நட்டர்ஜி அவர்களும் அன்றைய தினம் நாடாளுமன்றத்தினுடைய உறுப்பினராக இருந்தவர். அதிமுக தூத்துக்குடியுடைய கோட்டை. இந்த கட்டம் யாரைனாலும் சரி அதை எடுத்துக்கொள்ளக்கூடிய உரிமை முழுமையாக எடப்பாடி அவர்களுக்கு இருக்கின்றது. எடப்பாடியார் அறிவிக்கின்ற அதிமுகவுடைய தொண்டருக்கு தலைவர் என்ற முறையிலே அவர்கள் இந்த ஆணையை செய்வதற்கு thoothukudi அண்ணா திராவிட தெளிவாக இருக்கின்றது. இரட்டை இலைக்கே வெற்றி, எம்ஜிஆருக்கே வெற்றி, அம்மாவுக்கே வெற்றி, நிரந்தர பொதுச்செயலாளர் எடப்பாடியாருக்கே வெற்றி என்று மக்கள் மனதிலே இடம்பெற வைப்பதற்கான முயற்சி தான் இது. வணக்கம்.